ammavin thendral tamilchannalுக்கு உங்களை அன்போடு வரவேற்கும். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா. நம்ம பார்த்துட்டு வர்றது sribhagavatam. அதில் கிருஷ்ண பகவான் உபதேசத்தை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பார்க்கலாம். இதை நம்ம பார்த்தோம், பாகவத தர்மம் பார்த்தோம். அப்போது உத்தவர் கேட்குறாரு, மகாயோகி எனது நன்மையின் பொருட்டு சன்னியாசி லட்சணமாகிய தானத்தை உபதேசித்தருள்க அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அவர் சொல்கிறார், உலக தத்துவத்தை பரிசீலனை செய்வர்களுக்கு தாமே தனது ஆத்மா மனதை பற்றற்றதாக தாக்கிக் கொள்கிறார். அவரவருக்கு அவரவர் ஆத்மாவே குருவாகிறது. மனித பிறவில் நாமம் ஞானம் சிரவண மனம் யோகம் நித்தியாசனம் ஆகிய திறமையுள்ள விவேகர்கள் என்னை சர்வ சக்தியுள்ளவர்கள் என அறிந்து கொள்ளுங்கள். இனி இவ்விஷயமாக எது மகராஜனுக்கும் அவதூதருக்கும் நடந்த சம்பாஷணை பற்றி கூறும் கூறுகிறேன் கேளும் அப்படின்னு பகவான் கூறுகிறார். அப்போது முன்னொரு சமயம் யது மகராஜன் எங்கும் அச்சமின்றி திரியும் ஒரு அவதூத பிராமணிடம், உலக சுகபோகங்களில் ஈடுபாடு இல்லாத உமக்கு உள்ளத்தில் பரிபூர்ண மகிழ்ச்சி நிரம்பி இருக்கிறதே, எதனால் இப்படி மகிழ்ச்சியாயிருக்கிறது? அதற்கு அவதூதன் கூறலானான், நான் பலரை எனது குருவாக கொண்டு அவர்களிடம் பல செய்திகளை அறிந்து கொண்டேன் தான். இருபத்து நான்கு ஆச்சாரியர்களையும் ஆச்சரியத்து தெரிந்து கொண்டவை பல. பூமியிலுள் அல்ல அனைத்தும் எப்படி பிறருக்கு பயன்படுகிறதோ அவ்வாறே சாதுகளுக்கும் தான் பிறருக்கு உரியவன் என்று நினைக்க வேண்டும், உணர வேண்டும். காற்று போல யோகியானவன் குணதோஷங்களால் கரைப்படாதவனாக, அதாவது பற்றற்றவனாக இருக்க வேண்டும். ஆகாயம் போல் ஆத்மா பிரபஞ்சம் எல்லாம் பரவி இருந்தாலும் எதிலும் ஒட்டாமல் தாமரை இலை நீர் போல இருக்க வேண்டும். நீரை போல் யோகி தூயவனாய் குணமற்றவனாய் மிருதுவான இதயம் மக்களிடம் இனிமையாக பழகுதல் வேண்டும். பார்ப்பது, பேசுவது, தொடுப்பது ஆகியவற்றால் அண்டினவர்களை தூய்மைப்படுத்த வேண்டும். அக்னியைப் போல் அழுக்கற்றவனாய் ஒளியோடு விளங்க வேண்டும். சந்திரனில் தேய்தல் வளர்ச்சி இருப்பினும் சந்திர மண்டலத்துக்கு மாறுதல் இல்லாதது போல் ஆத்மாவிற்கு ஜனனம் மரணம் கிடையாது. சூரியன் கடல் நீரை கிரகித்து மழையாக பொழிவதைப் போல் யோகி இந்திரியங்களை விஷயங்களை கிரகித்து அதை தகுதி உள்ளவன் கிடைக்கும் போது அவனிடம் கொடுத்து கொடுத்ததை மறந்துவிட வேண்டும். மாடப்புறா பாசத்தின் காரணமாக குடும்பத்தோடு மாண்டது போல குடும்ப பற்றுள்ளவன் ஆபத்தில் அகப்பட்டு கொள்வான். மலைப்பாம்பு போல தன் முயற்சியின்றி கிடைப்பதை புசித்து உதாசீனனாய் இருக்க வேண்டும். கடலை போல் பகவானிடம் மனதை செலுத்தி ஆசைகள் நிறைவேறும் போது மகிழ்ச்சியும் இல்லாத போதும் துயரம் இல்லாத போதும் இருத்தல் வேண்டும்.
வீட்டில் போல் விட்டில் போல் அழியாமல் இந்திரியங்களை வென்றிருக்க வேண்டும். தேனியை போல் முனிவன் கிரகஸ்தர்களை சிரமப்படுத்தாமல் தேவையான அளவை பெற்று உண்ண வேண்டும். அடுத்த வேலைக்கு என்று சேர்த்து வைத்தால் கூட்டில் தேன் போல அழிவு ஏற்படும். மேலும் சாஸ்திரங்களும் சரி சாரத்தை மட்டும் அறிந்து வாழ வேண்டும். பிடியின் பெண் யானை காரணமாக ஆபத்தில் சிக்கிக்கொள்ளும் ஆண் யானை போல ஸ்திரீ பந்தத்தில் சிக்கிக்கொள்ளக்கூடாது. இனிய கானம் கேட்டு மயங்கிய மான் வேடனால் பிடிபட்டு அவதியுறுவது போல பகவத் குணங்களை மட்டுமே கேட்க வேண்டும். இல்லாவிடால் அழி அவதியுற்று அழிய நேரக்கூடும். தூண்டில் மீன் உணவை விரும்பி முள்ளில் சிக்கிக்கொள்வது போல நாவடக்கம் சுவையின் மீது ஆசை இல்லாதவன் புலனடக்கம் இல்லாதவனே. பிங்கலை என்ற வேசி தன் தொழிலில் வெறுப்புற்று அன்போடு ஆராதிப்பவருக்கு தனது ஆத்மாவை அளிக்கும்படி அச்சுதனை நாடி அடையாமல் அந்நிய புருஷனை தேடி ஓடுகிறேனே என்று நாணம் பெற்றவளாய் பகவானையே சரணமாக அடைந்து மேன்மை அடைந்தாள். எனவே ஆசையே துன்பம், நிராசையே பரமசுகம் என்று அறிதல் வேண்டும். மாமிசத்தை கொத்திச் சென்ற மீன் குத்தி மற்ற பறவைகளால் துன்புறுத்தப்படும். அது மாமிசத்தை கீழே போட்டவுடன் அப்பறவை நலம் பெற்றுவிடும். தனக்குத்தானே விளையாடி கொண்டு மகிழ்ச்சியடையும் குழந்தை போல தன்னில் தானாகவே ஆத்மாவில் ரமித்து ஆனந்தமாக சஞ்சரிக்கிறேன். ஒரே ஒரு வளையலை கையில் கொண்ட பெண்ணை போல துறவியானவன் தனிமையாக இருக்க வேண்டும். அம்பு கொடுக்கும் வில்லாளி இலக்கின் மீது கவனமாக இருப்பது போல ஆத்மஸ்வரூபத்தில் ஒன்றிவிட்டவன் வெளியிலே தன்னை சுற்றிலும் நடப்பவற்றையும் உள்ளே நடப்பற்றையும் கூட அறிய மாட்டான். ஆகவே யோகியானவன் சுகாசனத்தில் அமர்ந்து சுவாசத்தை அடக்கி வைராக்கியத்தாலும் பகவத் தியானத்தாலும் வெற்றி பெறலாம் அப்படின்னு கூறுறார். இவ்வாறாக பகவான் முனிவருக்கு எப்படி வந்து தியானம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி கூறுவதற்காக யதுமகராஜன் கிட்டையும் போய் கேட்க சொல்கிற உபாசனையை தான் நம்ம கேட்டோம். அடுத்த ஒரு பதிவில் பரிஷத்துக்கு மரண பயம் நீங்கியதை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.